ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அருமையான புதன்கிழமை, ஏகாதசி திதியும் இருக்கிறது. அதே போல் வேதிபாதம் வரியானும் சேர்ந்த நாள், அன்னதானம் செய்வதற்கு சிறப்பான நாள். காலையில் ஏழு மணிக்கு வேதிபாதம் நிறைவு பெறுகிறது. அதன் பிறகு வரியான் நாம யோகம் இருக்கிறது. ஐந்து நாட்களை வாழ்க்கையில் தூங்கும்போது எழுப்பி கேட்டாலும் மறந்துடாதீங்க. வேதிபாதம், வரியான், அமாவாசை, பௌர்ணமி, தமிழ் மாத முதல் நாள், இந்த ஐந்து நாட்களும் எக்காரணம் கொண்டும் மறந்து விடாதீர்கள். மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஓட்டு கேட்குற மாதிரி கேட்க வேண்டியிருக்கு. மறந்தும் இறந்து விடாதீர்கள். அன்னதானம் செய்வதற்காகவே இந்த நாட்கள் வருகிறது. நீங்கள் வரியான் நாம யோகமாக இருந்தால் இன்று நீங்கள் பெருமாளுக்கு போயிட்டு ஏகாதசி திதியும் சேர்ந்திருக்கிறது அல்லவா, பெருமாளுக்கு போயிட்டு பானகம் வாங்கி கொடுங்கள், கரும்புச்சாறு வாங்கி கொடுங்கள். நீங்கள் போய் பச்சரி பச்சரிசி, அச்சு வெல்லம் இதெல்லாம் வந்து வாங்கி கொடுங்க. இது வந்து வேதிபாதத்துக்காரங்க இது ஆறு கிலோ பண்ண சொன்னோம். வரியா நாமயோகத்தில் பிறந்தவர்கள் ஐந்து கிலோ வாங்கி கொடுங்கள். ஐந்து கிலோ பச்சரிசி, ஐந்து கிலோ வெல்லம் வாங்கி கொடுங்க. அதே போல் ஐந்தின் அடிப்படையில் பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு, முந்திரி பருப்பு, டைமண்ட் கற்கண்டு இதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துட்டு ஐந்துங்கிற அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய ஜீயருக்கு, அர்ச்சகருக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுங்க. ஐம்பது ரூபாய், ஐநூறு ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐந்து லட்சம் ரூபாய் அப்படி கொடுத்துட்டு வாங்க. எல்லாம் கொண்டு போய் பெருமாளுக்கே கொடுக்குறீங்களே, ஐயருக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும்ல, அவர் தானே சேவை பண்ணிக்கிட்டு இருக்காரு. சரி, அதனால் அவருக்கும் கொஞ்சம் பார்த்து நல்லபடியாக பண்ணிட்டு வாங்க. வரியா நாமயோகத்தில் அன்னதானம் செய்வது வேதிபாத தலைவருக்கே நிச்சயமாக நன்மை பயக்கும். அதனால் நமக்கு மட்டுமல்ல, என் சந்ததிக்கே உணவு பிரச்சனையாக வரக்கூடாது அப்படிங்கிறதான். நீங்கள் சொன்னாங்க இல்லையா ஔவையார், கொடிது கொடிது இளமையில் வறுமை கொடிது அப்படின்னு. யாருக்கும் அந்த நிலைமை வந்துவிடக்கூடாது. என் சந்ததி பத்து தலைமுறைக்கு அப்புறம் கூட இந்த உணவுக்காக ஒரு நாள் யாருக்கிட்டையும் போய் ஏங்கி நின்றக்கூடாது, கையேந்தி நிற்கக்கூடாது அப்படின்னு போய் பெருமாளையும் சிவபெருமானையும் சொக்கநாதன் வணங்கிக்கிங்க. ஏன்னா புதன்கிழமை ஏகாதசி வரியான் எல்லாம் ஒன்றாக இருக்கிறது. அதனால் போய் அப்படி நீட்டி விட்டு சாஷ்டாங்கமாக விழுந்துருங்க அவர்கிட்ட. பெருமாளே மாமா உன்ட்ட நான் சரண் சரணப்பா, என்னையை காப்பாற்றிரப்பா அப்படின்னு சொல்லிட்டு மாமா அத்தை எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு நீங்கள் தாயாருக்கு போய் செந்தாமரை மாலை வாங்கி போட்டு செந்தாமரை கொடுத்து செந்தாமரை கண்ணனை போய் பாருங்கள். வெண்தாமரை வாங்கிட்டு போனீங்கனாலும் சந்தோஷம். ஏன்னா சு சூரியனுக்கு உண்டான மலர், சுக்கரனுக்கு உண்டான மலர். செந்தாமரை வாங்கிட்டு போங்க, பெருமாளுக்கே உண்டான மலர். போய் மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் தாயாருக்கு கொண்டு போய் கொடுங்க. ரொம்ப அன்போட ஆத்மார்த்தமாக உங்கள் தாய் மாமாவை போய் பார்த்தா, தாய் மாமாவை போய் யாருங்க அன்போடு பார்க்குறா? போனாலே எல்லாம் மூஞ்ச திருப்பிட்டு தானே வர்றா. இந்த பிறவியில் தானே நம்ம சொத்துக்காக வேறு ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்ம தாய் மாமாவோட கான்ட்ரவர்சிக்கலாம். இவர் தான் நமக்கு எல்லா பிறவிலையும் தாய் மாமனாச்சே, அவர்கிட்ட நமக்கு என்ன கான்ட்ரவர்சி? போய் உரிமையோட போய் கேளுங்க, எனக்கு ஒருத்தர் ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், இப்படி சும்மா படுத்துட்டு இருக்கிறிய. சுந்தரமூர்த்தி நாயனார் போய் கேட்டார் பாருங்க, என் பொருளெல்லாம் ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான், நீங்கள் உட்காந்து சும்மா உட்காந்துட்டு இருக்கேன்னு சிவபெருமானை போய் கேட்டார் பாருங்க திருமுருகன் பூண்டியில். அந்த மாதிரி போய் கேளுங்க, ஒருத்தன் எனக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுக்கணும், நீ வாட்டுக்கு கையை தலைக்கு வச்சு ஜாலியாக படுத்துட்டு இருக்கிற மாம்சு, நமக்கு போய் பணத்தை வாங்கி கொடுங்க மாம்சு அப்படின்னு போய் கேளுங்க அவர்கிட்ட. அவர் வாங்கி கொடுப்பார் நமக்கு, சரிங்களா? அவனை தவிர வேறு எவன் நம்மை காப்பாற்ற போகிறான்? அதனால் வாங்க, நாள் நட்சத்திரம் திதி யோகம் கரணம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். ரெண்டு ஒன்று வரைக்கும் அதிகாலை தசமி, அதன் பின்பு நாள் முழுவதுமே ஏகாதசி. காலை பத்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் பூராடம், அதன் பின்பு உத்திராடம். பூராடம் நட்சத்திரத்திற்கு வைநாசிகம் சித்திரை, உத்திராடம் நட்சத்திரத்துக்கு வைநாசிகம் சுவாதி. காலை ஏழு முப்பத்தி நாலு வரைக்கும் வேதிபாதம், யோகாதிபதி நட்சத்திரம் சதயம், யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பூரம், அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு வரியன், யோகாதிபதி நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதிகாலை ரெண்டு ஒன்று வரைக்கும் பத்திரை கரணம் கேது, அதன் பின்பு பிற்பகல் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரம் பன்னெண்டு ராசி மண்டலம் உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். அதே போல் அருமையான புதன்கிழமை ஏகாதசி திதி, பூராடம் நட்சத்திரம், வேதிபாதம், வரியான் எல்லாம் ஒன்று சேர்ந்து வருகிறது. அதனால் தயவு செய்து இந்த நாளை மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।